Hi friends, welcome to Akshaya.com. குக்கரில் ஒரே விசில் தாங்க, சட்டு புட்டுன்னு நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அதிக டைம் எடுக்காதுங்க. கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக இந்த மாதிரி செஞ்சு வச்சு பாருங்கள். கடைசி சொட்டு வரைக்கும் ஊற்றி ஊற்றி குடிப்பாங்க. இப்போ செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் அரை கப் அளவுக்கு நைலான் ஜவ்வரிசி கொஞ்சம் பொடிசாக பார்த்து சேர்த்துக்கங்க. சேர்த்து அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிய விட்டு வறுத்துக்கங்க. ஒன்று போல் எல்லாம் பொரிஞ்சு வரணும். நீங்கள் ஒரு நிமிஷம் கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கனாலே போதும், எல்லாம் பொரிஞ்சு நல்லா பெருசு பெருசாக உப்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ அதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. இப்போ அதே ஃப்ரை பேனில் அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதும் அரை கப் அளவுக்கு சிகப்பவல், வெள்ளை அவலில் கூட செய்யலாம். ஆனால் சிகப்பவலில் செஞ்சிங்கன்னா சுவை இன்னும் கூடுதலாக இருக்கும். இப்போ அவல் நெய்யில் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்துக்கங்க. பாருங்கள், அவல் வறுபட்டு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ இதையும் ஜவ்வரிசியோடு மாற்றி ஆற விட்டுடுங்க. செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதும் இதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. சேர்த்து அந்த நெய்யிலே கலந்து விடுங்க. நெய் சேர்த்துட்டு நம்ம செய்கிறப்ப தான் அடி பிடிக்காது. அதனால் நெய் சேர்த்து சர்க்கரையை அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விடுங்க. ஒரு நிமிஷத்துலேயே நல்லா சர்க்கரை கரைஞ்சி ப்ரௌன் கலரில் வரும் பாருங்கள். ரொம்ப டார்க்காக வராமல் லைட்டாக ப்ரௌனிஷ் ஆனதுமே அடுப்பை மீடியமாக வச்சுடுங்க. ரொம்ப ப்ரௌனாக ஆச்சுன்னா கசந்த மாதிரி ஆகிடும். இது மாதிரி லைட் ப்ரௌன் கலர் வந்ததும் இதில் 2 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா கலந்துக்கங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் கலந்து வர்றதுக்கு. இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலந்துட்டு இதில் நம்ம வறுத்து ஆற வச்ச ஜவ்வரிசி அவலை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரே விசில் வந்தால் போதும். அதிக விசில் விட வேண்டியதில்லை. ஒரே விசில்லே அவல் ஜவ்வரிசி நல்லா வெந்து சாஃப்டாகிடும். இப்போ விசில் வந்துடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணி ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கின பிறகு குக்கரை திறந்துக்கலாம். நல்லா கம கமன் ஈஸியான ஸ்வீட் பாயாசம் ரெடி ஆகிடுத்துங்க. பாருங்கள், அடிலாம் பிடிக்கவே இல்லை, கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ இதோட இன்னும் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால் ஊற்றிக்கங்க. மொத்தமாக 2 கப் அளவுக்கு தண்ணீர், 2 கப் அளவுக்கு பால் சேர்த்திங்கன்னா கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போ பால் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கங்க. கரெக்டாக இருக்குது. இப்போ இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க.
சேர்த்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கொதி வரட்டும். பால் சேர்த்ததுனால நல்லா ஒரு கொதி வந்த பிறகு இதில் நெய்யில் வறுத்த தேங்காய் முந்திரியை சேர்த்துக்கங்க. நான் குட்டி கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண தேங்காவும் முந்திரியும் சேர்த்து வறுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை அப்படியே சேர்த்துடுங்க. சேர்த்து கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி சுட சுட பரிமாறலாம். இதை நீங்கள் கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியமாகவும் வச்சு படைக்கலாம். சூப்பராக அருமையாக இருக்கும். அரை கப் அவல், அரை கப் ஜவ்வரிசி வச்சு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் அவல் கேரமல் பாயாசம். இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமான சுவையில் அற்புதமாக இருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.